வணக்கம், siyon auto consulting. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பார்த்துட்ருக்கீங்க. கோல்டில் பார்த்தீங்கன்னா 23 மாடல் வண்டி. லேட்டஸ்ட்டாக வண்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. நம்மக்கிட்ட பாருங்கள், ஓகே ஸ்டிக்கரோடு இருக்குது வண்டி. 2023 மாடல் வண்டி, வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி. ஷோரூமில் போய் என்ன கண்டிஷனில் எடுக்கிறீங்களோ அதே கண்டிஷன்லேயும் நம்மக்கிட்ட குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே கிடையாது. வண்டி பாடி பார்த்துக்கோங்க, புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. பாருங்கள், தொட்டி இதெல்லாம் எவ்வளோ ஹெவியாக போட்டிருக்குன்னு சொல்லி எல்லாம் மிக்கில் போட்ட சைடு ஆங்கிள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டிக்கு 4 டயரும் பார்த்தீங்கன்னா புது டயராகவே இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் டயரோ இல்லை வேறு எந்த வேலையுமே நீங்கள் செய்ய தேவையில்ல. டயர் 4 டயரும் பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நம்மக்கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னாவே நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. அதெல்லாம் பக்கா கண்டிஷனாகவே தான் நம்ம வண்டி கொடுப்போம். உள்ள இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், காருக்கு எப்படி சீட் கவர் இதெல்லாம் போட்டிருக்குமோ அதே மாதிரி கண்டிஷனில் சீட் கவர் இதெல்லாமே போட்டிருக்கு. வெறும் 33,000 35,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரொம்ப லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் இது. நீங்கள் வண்டி இந்த மாதிரி குவாலிட்டியாக வேணும், இதே மாதிரி நல்ல கண்டிஷனாக வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக siyon auto consulting வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட லோன் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். லோன் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதுக்கு 95% வரைக்குமே பண்ணி கொடுக்கலாம். கையில் ஒரு 20,000 ரூபா கைப்பணம் வச்சுருக்கேன், லோன் ஃபெசிலிட்டியோட இந்த வண்டி பண்ணி தருவீங்களான்னு கேட்டால் தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு கையில் ஒரு 20,000 ரூபா கைப்பணம் இருந்ததுன்னா போதும், லோன் ஃபெசிலிட்டியோட இந்த வண்டியை பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இவ்வளோ குவாலிட்டியான வண்டி வெறும் 5,20,000 ரூபாய்க்கு தரோம். அதுவும் 2023 மாடல் வண்டி, வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி, ரொம்ப கம்மியான ப்ரைஸு. அதேமாதிரி இந்த மாதிரி வேறு ஏதாவது வண்டி வேணும்னாலும் நம்மக்கிட்ட வாங்க. நம்மக்கிட்ட நிறையா வண்டி ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி வேணுனாலும் நீங்கள் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.